நூக்குள் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வைக்கிறேன். இந்த ரசம் தக்காளி பருப்பு, பருப்புலேயே வந்து தக்காளியும் பெருங்காயமும் போட்டு சேர்த்து முதல்ல வேக வைப்பேன். ஒரு கொதி தான் அது வேறு. அப்படி சிம்மில் நுர கட்டி வரும்போது கலக்கி கலக்கி விட்டுடணும். கொதிக்கக்கூடாது ரசம், நல்லா கொதிக்கக்கூடாது. அந்த புளியோட பச்சை வாசனை போகிறதுக்காக இது மாதிரி கலக்கி விடணும். அரைச்சி கொஞ்சோண்டு அந்த தண்ணியை ஊற்றி நல்லா தண்ணி நிறைய வச்சு கருவேப்பிலை கொத்தமல்லி போடுங்க, பெருங்காயம் போடுங்க, எண்ணெய் கடுகு காஞ்ச மிளகா போட்டு தாளித்து கொட்டுங்க. சாம்பார் மிளகா அப்படி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க, மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. ரசம் சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த மிளகு ஜீரகம் முடிஞ்சால் நுறு நுறுக்கி போடுங்க. பூண்டு ரசம் வந்து இந்த மாதிரி சிம்மில் வச்சு சிறுவாக கொதிக்கணும். நல்லா தீ வச்சு தப தபன்னு கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி நுர கட்டும்போது ரெண்டு மூணு முறை கலக்கி விட்டுட்டு ரசத்தை எடுத்து ஊற்றி வச்சுக்கணும். அவ்வளோதான், ரசம் வேலை முடிஞ்சுது. இது அருமையாக இருக்கும் இந்த ரசம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு தக்காளி ரசம் அரிஞ்சு வச்சுன்னு எண்ணெய் கடுகு ஜீரகம் போடுங்க, வெங்காயம் தக்காளி போடுங்க. வதங்கட்டும்னு சொல்லிட்டு இந்த கேரட்டையும் போடுங்க. ரெண்டு வதக்கு வதக்கி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கேரட்டு வேவட்டும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு ரெண்டு கிளறி கிளறி கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்குங்க. அருமையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், மூணு காஞ்ச மிளகாய். இது வந்து விதையை ஊற்றுட்டு போடுங்க. தண்ணி இந்த கீரைக்கு தேவையான உப்பு. கொஞ்சம் கருப்பாக இருந்ததுன்னா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்குங்க. அது மாதிரி இல்லை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, துளுராக இருக்குதுன்னு சொன்னால் தண்ணி சேர்க்க தேவையில்ல. இப்போ இது கொஞ்ச நேரம் மூடி வேக வைக்கணும். கொஞ்ச நேரம். இதுக்கு பருப்பு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம போடணும். அவ்வளோதாங்க. தேங்காய் இருந்தால் துருவி போடுங்க. இப்போ எனக்கு நான் தேங்காய் போடலை, ஆகையினால வெறும் பருப்பு பூண்டு போட்டு மிளகா கிள்ளி போட்டு தாளித்து முருங்கைக்கீரை பொரியல், இவ்வளோதான். வெள்ளை சாதம் vanga saplam. நூக்குள் கத்திரிக்காய் நூக்குள் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், கேரட்டு பொரியல், முருங்கைக்கீரை பருப்பு போட்டு பொரியல், பருப்பு தக்காளி ரசம், சாம்பார். இன்னும் நான் வேறு பாத்திரத்தில் மாற்றலை சாம்பார். நூக்குங்க.
சாப்பிடலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.